வணக்கம் தமிழ் உறவுகளே, இன்று ஒரு சோகமான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். வெளியேற்றப்பட்டார் இந்திரஜித். Zee தமிழ் துரோகம் இழைத்ததா? ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட சாரங்கா, ஈழமண்ணில் பிறந்த இந்திரஜித் இருவரும் அடுத்தடுத்து வெளியேற்றப்பட்டனர். அழகான ராட்சசியே அடிநெஞ்சில் குதிக்கிறியே என்ற ஏ ஆர் ரஹ்மான் இசையில் முதல்வன் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடலை பவதாயினியுடன் சேர்ந்து பாடினார் இந்திரஜித். தொடர்ந்து வீடியோ பார்ப்பதற்கு முன்னர் இப்போதான் முதன் முதலாக நம்ம சேனலுக்கு வாரீங்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். அப்போதான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். ஈழத்து இசையின் பிரம்மாவான கண்ணன் மாஸ்டரின் பேத்தியான பவதாயினியுடன் இணைந்து சிறப்பாக பாடினார் நம்ம இந்திரஜித். பாடல் கேட்பதற்கு அவ்வளவு இனிமையாக இருந்தது. ஆனால் நடுவர்கள் தமது சிறப்பான பார்வையால் இந்திரஜித் பாடும்போது சுதி தவறிவிட்டார் என்று குற்றச்சாட்டுகளை மாறி மாறி அடுக்கத் தொடங்கினார்கள். மேடையில் எதுவும் பேசாமல் இந்திரஜித் மௌனித்து நின்றான். தொடர்ந்து மற்ற போட்டியாளர்கள் பாடி முடித்த பின் எலிமினேஷன் விடயத்துக்கு வந்தார் அர்ச்சனா. அப்போது ஸ்ரீனிவாஸ் அவர்கள் மேதா, கார்த்திக், இந்திரஜித், கோபிகா ஆகியோரை மேடைக்கு அழைத்தார். பின்னர் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். அது என்னவென்றால், இன்று இரண்டு எலிமினேஷன் இருக்கு என்றார். அப்போது மேடையில் நின்ற நான்கு போட்டியாளர்கள் நெஞ்சிலும் இடி விழுந்தது. தொடர்ந்து நால்வரில் கோபிகாவை புள்ளிகள் அடிப்படையில் காப்பாற்றினார். அதையடுத்து மேதாவை போட்டியில் இருந்து வெளியேற்றினார். அதனைத் தொடர்ந்து கார்த்தியை காப்பாற்றினார். அப்போது இந்திரஜித்தை பார்த்து சொரை இந்திரஜித் என்றார். இந்திரஜித் கண்கள் கலங்க தலைகுனிந்து நின்றான். தொடர்ந்து சைந்தவி பேசும்போது சொரி மேதா, சொரி இந்திரஜித், ரெண்டு பேரும் ரொம்ப அழகான சிங்கர்ஸ். இந்த பயணத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு சின்ன பிரேக் தானே ஒழிய மியூசிக்கில் இருந்து அல்ல. உங்கள் இருவரையும் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் என்றார். அப்போது கையால் நெஞ்சை இடித்து கண்கள் கலங்க மனம் வருந்தி கொண்டிருந்தார் நம்ம இந்திரஜித். சக தோழனான விஜயலோசன் தனது இருக்கையில் அழுது கொண்டிருந்தான். அப்போது அர்ச்சனா ஆறுதல் வார்த்தை கூறி சமாதானப்படுத்தி மேதாவுக்கும் இந்திரஜித்துக்கும் எல்லோரும் எழுந்து நின்று கைதட்டச் சொல்ல நடுவர்கள், ஜூரி மெம்பர்ஸ் எல்லோரும் சேர்ந்து எழுந்து நின்று கைதட்டி மரியாதை செய்தனர். பின்னர் சக போட்டியாளர்கள் மேடைக்கு வந்து கட்டி தழுவி விடை கொடுத்தனர். விஜயலோசன் மட்டும் அழுது கொண்டே இருந்தான். இதேவேளை இந்திரஜித் மற்றும் மேதாவின் இசைப்பயணம் சிறக்க மனதார வாழ்த்துகிறது Suthesaveli YouTube channel. விஜயலோசா கொஞ்சம் கவனம் எடுத்து தொடர்ந்து பாடுராசா என்று விஜயலோசனையும் தட்டி கொடுத்து நிற்கிறது உங்கள் சுதேசவெளி. கண்கள் கலங்க மனசு நிறைந்த வலியோடு இந்த வீடியோவில் இருந்து விடைபெறுகிறது சுதேசவெளி. அன்புறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். அப்போதான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை இடுகையிடுவதற்கு உற்சாகமாக இருக்கும். தொடர்ந்து எங்கள் யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.